முதல்வரையா முதல்வரையா மு க ஸ்டாலின் முதல்வரையா, நீக்குங்கள் நீக்குங்கள், பதவியை விட்டு நீக்குங்கள். மெடிக்கல் பரமசிவத்தை, மெடிக்கல் பரமசிவத்தை விவசாயிகளின் கோரிக்கையை பிஏபி திட்டக்குழு தலைவர் பதவியிலிருந்து உடனடியாக நீக்குங்கள், உடனடியாக நீக்குங்கள். கோரிக்கையில் கோரிக்கை, விவசாயிகளின் கோரிக்கை வேண்டாம் வேண்டாம். மெடிக்கல் பரமசிவம் எங்களுக்கு வேண்டாம். துரத்தி அடிப்போம், துரத்தி அடிப்போம். மெடிக்கல் பரமசிவத்தை துரத்தி அடிப்போம், துரத்தி அடிப்போம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். விவசாயிகளின் துரோகியான பிஏபி திட்டத்தை சீரழித்து விட்ட மெடிக்கல் பரமசிவத்தை பதவியிலிருந்து நீக்குங்கள், உடனடியாக நீக்குங்கள். கோரிக்கையில் கோரிக்கை, பிஏபி விவசாயிகள் உறுதியான கோரிக்கை.
சொன்னாங்க. ஆனால் உங்கள் கோரிக்கையெல்லாம் ஒன்றாந்தேதியே கண்டிப்பாக தண்ணி வேலையை முடிச்சு திறக்கணுங்கிற மாதிரி கோரிக்கை வச்சீங்க. அதை வந்து நாங்களும் எவ்வளோ இப்போ இருக்க சுச்சுவேஷனை எல்லாம் ஆராய்ஞ்சு எவ்வளோ கூடி சீக்கிரமாக தண்ணி எவ்வளோ விரைவாக பணி முடிக்க முடியும்னு பார்க்கும்போது ஒரு இரண்டு நாட்கள் தான் முன்ன முன்னதாக முடிக்க முடிய சூழ்நிலை இருக்குது. இதெல்லாம் கருத்து கொண்டு எல்லாம் உங்கள் சங்க பிரதிநிதிகளோடலாம் பேசணும். அவங்களும் வந்து அஞ்சாம் தேதியாக முடிச்சு கொடுங்க, முடிச்சு கண்டிப்பாக அஞ்சாம் தேதியாக ஓப்பன் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அஞ்சாம் தேதிங்கிறது நம்ம நூறு சதவீதம் வந்து நாங்கள் அந்த அஞ்சாம் தேதிக்குள்ள பணியை முடிக்கிறதுக்கு எவ்வளோ தீவிரமாக முயற்சி செஞ்சு முடிக்கிறோமோ முடிச்சிடறோம் கண்டிப்பாக. அதில் வந்து மாற்றம் இருக்காது. இப்போ என்ன மழை இந்த சுச்சுவேஷன் சில சில இடர்பாடுகளில் வந்து ஒரு நாள் இரண்டு நாள் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் இருக்கும். அதனால எட் அப்படி அஞ்சாம் தேதி முடிக்க முடியாது கூட எட்டாம் தேதிக்குள்ள உறுதியாக முடிச்சு நாங்கள் தண்ணி திறக்கிறதுல எந்த சுமக்கம் இருக்காதுங்கிறத எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறோம்.
இன்னும் நாங்கள் நூறு பேர் வரோம் கார் சிட்டி மத்தியோட அவருங்கள வாங்க.
இப்போ நாங்கள் வந்து காற்று கிணறு ஒர்க்கை வந்து கம்ப்ளீட்டாக பத்தாம் தேதிக்குள்ளே முடிச்சு தண்ணி திறக்கிறதுக்கு சொன்னாங்க. ஆனால் உங்கள் கோரிக்கையெல்லாம் ஒன்றாம் தேதியே கண்டிப்பாக தண்ணி வேலையை முடிச்சு திறக்கணுங்கிற மாதிரி கோரிக்கை வச்சீங்க. அதை வந்து நாங்களும் எவ்வளோ இப்போ இருக்க சுச்சுவேஷனை எல்லாம் ஆராய்ஞ்சு எவ்வளோ கூடி சீக்கிரமாக தண்ணி எவ்வளோ விரைவாக பணியை முடிக்க முடியும்னு பார்க்கும்போது ஒரு இரண்டு நாட்கள் தான் முன்ன முன்னதாக முடிக்க முடிய சூழ்நிலை இருக்குது. இதெல்லாம் கருத்து கொண்டு எல்லாம் உங்கள் சங்க பிரதிநிதிகளோட பேசணும். அவங்களும் வந்து அஞ்சாம் தேதியாக முடிச்சு கொடுங்க, முடிச்சு கண்டிப்பாக அஞ்சாம் தேதியாக ஓப்பன் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அஞ்சாம் தேதிங்கிறது நம்ம நூறு சதவீதம் வந்து நாங்கள் அந்த அஞ்சாம் தேதிக்குள்ள பணியை முடிக்கிறதுக்கு எவ்வளோ தீவிரமாக முயற்சி செஞ்சு முடிக்கிறோமோ முடிச்சிடுறோம் கண்டிப்பாக. அதில் வந்து மாற்றம் இருக்காது. இப்போ என்ன மழை இந்த சுச்சுவேஷனு சின்ன சில இடர்பாடுகளில் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் இருக்கும். அதனால அப்படி அஞ்சாம் தேதி.